இதில் வேறங்க அம்மன் ரதம் வந்து யாழ்ப்பாணம் நல்லூர் திருவிழா வந்து வேறங்க. இதே பூசை செய்யறதுக்கு நிறைய இந்த விளம்பரத்தை தான் செய்யணும். இல்லை கிலோமீட்டர் கூட வந்துருக்கு.
கிளிகிளிப்பூ.
இருக்கு 400 250 100. வணக்கம், நானும் உங்கள் யோகி.
நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலில் இருக்கோம்.
இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலில் வந்து நான் உங்களுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து இப்போ ஒரு 5 தேர் வந்து இந்த 24 மணி நேரம் அது கூட வந்து இந்த வீதியை விளம்புற மாதிரி ஒரு காணொலி நான் விட்டிருப்பேன். அதில் வந்து ஒரு மிச்ச காணொலின்னு தான் சொல்லலாம். என்னென்னா நான் வந்து இரவுக்கு என்ன விஷயம் நடக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டணும் தானே. அது வந்து போன வீடியோவில் நான் காட்டையில். நீ என்னடா யோசிக்கிற?
நான் ஒன்றும் யோசிக்கிறேன் மச்சான், நான் தெரியும்.
இரவுக்கு வந்து இப்போ தேர் வந்து ஒரு வெளி வீதி விளம்பரம் வந்து ஒன்று இருக்கணும். அதே மாதிரி இப்போ என்ன மாதிரின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பாதி தூரம் தான் இப்போ தேர் வந்து அப்படியே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மெல்ல மெல்லமாக போய் கொண்டிருக்கிறேன்.
அண்ணத்து சரி அங்கேயா காட்டுறேன்.
அடுத்து வந்து இந்த இடத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். அப்படியே மேலே பாருங்க, மேலே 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 வந்து கோயிலை வந்து பாருங்க, எல்இடி லைட்டாலேயே வந்து அலங்கரிச்சிருக்கோம். அதே மாதிரி சுற்றி வர வந்து பெரும்பாலும் இந்த வெள்ளை கலர் லைட், அதில் வந்து ஒரு அம்மன் உருவத்தை வந்து ஒரு எல்இடி லைட்டால் செஞ்சிருக்கேன் பாருங்க. உண்மையாக வடிவாக இருக்குது. கிட்டத்தட்ட முதல் அந்த மத்தியானம் வந்து திருவிழாவுக்கு வந்து நின்ற மக்களை விட இப்போ வந்து அதிகமான மக்கள்லாம் வந்து நிற்கிறேன். ஏண்டாங்க
நைட் டைமில் தான். ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன கிழமை தெரியாமல் விட்டாலும் நாங்கள் தடுமாறி தடுமாறி உங்களுக்கு சொல்ல பார்த்த நாங்கள்.
இன்னைக்கு புதன்.
ஆனால் கிழமைங்களை விரையில.
சரி சரி, இன்னைக்கு புதன், நாளைக்கு வியாழன்.
சரி,
ஏன்னா இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு நைட் டைம் தான் எல்லாம் வருவாங்க. அதால தான் நைட் டைம் க்ரௌட். நாளைக்கு போயா தானே, அதால
அப்போ திருவிழாவால் க்ரௌட் இல்லை, இந்த ரெண்டாலே தான் மெயின் வந்து திருவிழா தான்.
திருவிழாவும் க்ரௌடு தான். நாளைக்கு லீவு தானே.
அதில் வந்து நாங்கள் இப்போ என்ன பிரச்சனைனா இரவுக்கு சாப்பாடு பிரச்சனை. அப்போ நாங்கள் மடத்துல எல்லாம் தேடி பார்த்தாங்க, மடத்தில் சாப்பாடும் இல்லை.
மேலே மேலே
அப்போ அதனால் நானும் அண்ணா கோயில் பின்வாசல்லையே படுத்துட்டோம். இப்போ ஒழும்பி தான் ஒரு மணி அப்படி இப்போ எழும்பி நிற்கிறோம். நாளை காலம் தானே தேரை வந்து உள்ளுக்கு வந்து கொண்டு வரணும். அதனால் வாங்க உள்ளுக்கு போய் வெளியில் போய் பார்ப்போம்
உள்ளுக்கு போயில்லடா, வெளியில அங்க
தேர் வந்து எப்படி இருக்குண்டு. அப்படியே என்ன பின்தொடர்ந்து வாங்க வாங்க.
வந்து கொண்டே இருங்கோ.
போகிற வழியில் நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். பாருங்க எவ்வளோ பேருண்டு.
அதை நீங்க சொல்லவே தேவையில்ல, பார்த்தாலே தெரியும்.
ஆனால் இதே விட யாழ்ப்பாணம் நல்லூர் இருக்குது தானே, அங்கே வந்து காலையை வைக்க இயலாது.
ஓ,
சொன்னால் நம்ப மாட்டீங்க.
இந்த மாதிரி செப்பல் போட்டு உள்ளுக்கு போவே இல்லாது.
ஓ,
செப்பலை ஏன்னா களவெடுத்துருவாங்க.
இங்கே வந்து ஒரு இடம் ஒன்று இருக்கு. என்னென்னா பாட்டா. நீங்கள் பாட்டா போட்டிருந்தா பாட்டா காட்டி வைக்கிறதுக்குண்டு ஒரு தனி ரூம் இருக்கு. ஆனால் அங்கே வந்து ஒரு ஆளுக்கு 50 ரூபா எடுத்து போட்டாங்க.
50 ரூபா தான் எடுப்பாங்க. அது என்ன அது இது செருப்பு காணாம போனால் கவனமாக வைக்கணும்னா அதை 50 ரூபா தான் எடுக்கணும்.
அடே 50 ரூபாடா.
உங்களை சந்திக்க ஏன்னா செருப்பு பாதுகாப்பு.
இந்த இடமெல்லாம் ஒரு மத்தியானம் போல நல்ல ஒரு போலீஸ் செக்கிங் எல்லாம் இருந்தது. இப்போ இது வந்து எடுத்துட்டு நினைக்கிறேன்.
நைட் டைம்ல எப்படிடா போலீஸ் செக்கிங் இருக்கும்? ஜனத்தை பார்ப்பாங்களா?
இரவுக்கு வந்து இல்ல.
போலி அனுப்புவாங்களா?
சகலவித ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள் லயன்ஸ் பினான்ஸ் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இல்லாட்டி டிராபிக்கை பார்ப்பாங்களா?
அதனை தொடர்ந்து நிறைய வசதிகள் கொண்டிருக்கிறார்கள் ரேஷ்மா கவரிங்.
கோயிலுக்குள்ள எவ்வளவு டிராபிக்கோ அதே மாதிரி தான் வெளியிலையும். இதுல இருந்து அந்த வியூவை பாருங்க அப்படின்னு.
இந்தியாவில் இல்லாத அளவுக்கு அருமைகள் எங்களுக்கு இலங்கையிலேயே கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஓம் சக்தி தேவஸ்தானம் வண்டி இருக்கு அதுல.
ஆகவே ரேஷ்மா கவரிங் நகைகள் உங்களுடைய தங்கத்துக்கு.
ரேஸ்மா கவரின் நகைகள் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தினுடைய மாசிமக மகோத்சவம் நடைபெறுகின்ற எல்லா சந்தர்ப்பங்களிலும் தாகசாமி நிலையத்தினை நடாத்தி வருகின்றார்கள். அசோகா, ரீதி, ஊடகம் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து வருகின்ற தாகசாமி நிலையம் இன்று இரவு 12 மணி வரை நீடிக்கப்படும்.
இந்த இடமெல்லாம் வந்து மதியம் வந்து இதுல இந்த இப்படி கடையெல்லாம் இல்லை பெரும்பாலும். இந்த கண்ணாடி கடை, அடுத்து அந்த சின்ன பிள்ளைகளுக்கான பலூன் விற்கிற கடை,
கண்ணாடி கடையில நைட்டுக்கு தான் போடுவாங்க, அப்பதான் கண்ணு தெரியும்.
அதெல்லாம் வந்து இரவுக்கு தான் போட்டிருக்கணும்.
ஓ ஏன்னா நைட்டுக்கு தானே கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாதவங்களும் கண்ணு தெரியணுமே கட்டாயம் கண்ணாடி போட்டால் தான் தெரியும். சொல்லி வாய முடியல. என்னையோட வந்து 4-5 பேரை காணா தேடிக்கிருக்கோம். பார்ப்போம். போன் அடிச்சு போன் அடிச்சு பார்க்குறோம், ஆன்சர் இல்லை. வேற மாத்தாத தேருக்கு வந்து ஆனால் ஒன்றுக்கு மட்டும் பஞ்சமே இல்லை. ஏன்னா அது பெண்கள் தான். நீங்கள் சிங்கிளாக இருந்தால் மாத்தால திருவிழாக்கு வந்தீங்கன்னா ஒரு கமிட் ஆகி போயிடலாம்.
இந்த கூட்டத்துக்கு நடந்து போகிறதான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
கொஞ்சம் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு சரியா?
கொஞ்சம் பிரச்சனை சார்.
வீடியோக்காக ஒரு கவலையா இருக்குன்னு சொல்லாதீங்க.
இல்லை இல்லை, உண்மை என்னண்டா அதுதான். இங்கெல்லாம் வந்து நிறைய சின்ன சின்ன கடை இருக்கு. ஓமை காட்
கால்லாம் நோவுது நடந்து நடந்து அப்படி.
உங்களுக்கான நீங்கள் தான் உடமையாக கொண்டு வந்தால் அதை நீங்கள் தான் பாதுகாத்துக்கொள்ளணும். வேண்டாம். அப்போது ஒரு அண்ணா செயின் துளைஞ்சு தேடி தெரிஞ்சவர்.
ஓ என்னையோட வந்த ஒரு டிப் இன்னும் கொஞ்சம் தான் பேக் அடிச்சிருப்பாரு. அந்த பின்னுக்கு இந்த வீடியோ எடுக்கிறாரு, அவர்கிட்ட பேக் தான் காணாம இருக்கும்.
ஆ உண்மையா போடா.
டக்குன்னு தூக்கத்துல இருந்தாரு, டக்குன்னு தட்டி எழுப்பிட்டேன். ஓ
அதே ஆனால் அது வந்து எல்லா கோயிலையும் வந்து அப்படி எல்லாம் பிரச்சனை எல்லாம் நடக்கிறது. இங்கேயும் வந்து அப்படி நடந்திருக்கு. நீங்கள் அப்படி யாராச்சும் வந்தால் கவனமாக இருந்துங்கோ. என்னமோ ஒரு 500 மீட்டர், 500 மீட்டருக்கு கிட்ட அந்த ரதம் வந்து 500 மீட்டரு கிட்ட தான் இருக்கு அந்த ரதம் வந்து. அதில்
ஓ கொஞ்சம் தூரத்துல பிடிச்சிடலாம் தேரை. ஒரு 5 தேர் இருக்கானா என்ன ஒன்று கூட்டம் தான். அங்கே போக போக சனமாக தான் இருக்கும். இங்கே இருக்க செருப்பு உங்களுக்கு ஒவ்வொரு விலையில இருக்கு, ஒவ்வொரு பிராண்ட் இருக்கு. உங்களுக்கு தேவையான ஐட்டம் எது வேணும்னாலும் எடுக்கலாம்.
கடை வந்து அப்படி கிரோடாக இருக்கு. என்னென்னா ஒரு ஒரு ஆகல அந்த நேமில் வந்து பேரடிச்ச சங்கிலி வந்து தானே செயின்,
ஓ அவன்ட ஆட்கெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அதனால
அந்த செயின் பண்ணுறது தான் இதில் வந்து இவ்வளோ பேர் நிற்கணும்.
ஒரு 10 மணி பொழுதுல எல்லாம் இந்த இடமெல்லாம் வந்து போயிடாது. இதில் வந்து ரதம் வந்து நிற்க அப்படி க்ரௌடாக இருந்த இந்த இடம் வந்து போயிடலாம் இருந்தது. இதில் பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கான அந்த பலூன். இது வந்து ஒன்று விலை வந்து இது வந்து 500 ரூபாண்ணே. இந்த இடத்துல வந்து தள்ளு வண்டியில் வந்து சுண்டல் வந்து விற்கணும்.
போகிற வழியில அப்படியே ஒரு கடை ஒன்று இருந்துச்சு. சின்ன வயசுல வாங்க வேண்டிய விளையாட்டு சாமான், கிளிகிளிப்பூ, இதெல்லாம் ஆசை. ஸ்பைடர்மேன், பேட்மேன், துப்பாக்கி.
இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் நான் கிட்ட வந்துட்டேன். இந்த மாத்தளை முத்துமாரியம்மன் கோவிலுக்கு நீங்கள் எது நேரம் வந்து நீங்கள் கிட்டவா?
அந்த மாதிரி கேள்வியெல்லாம் உங்களை கேட்க வேணாம் தான் சொல்லியிருக்கேன்.
ஏ
ஏன்னா கேட்டால் அது அவமானம் போயிடும்.
அப்போ இன்னைக்கு ஒரே ஒருக்கா தான் நீ வந்திருக்க தேருக்கு.
ஓ இதான் பெஸ்ட் டைம்.
அடே இங்கே இருக்கிறத நீ இங்கே தான்டா, இங்கே இருந்தோடனே நீ இங்கே ஒரே ஒருக்கா வந்தேன்னு சொன்னால் அவமானம் உனக்கு தான்.
டேய் டேய், இது எங்கே இருக்குன்னா அது நாங்கள் நுவர்லி, இது மாத்தலை. சரியோ, இப்போதான் வாலிப வயசுல வெளியில வந்துருக்கோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வயசு கூடுற நேரம் எல்லா இடமும் போனேன்னு சொல்லுவேன் என் பிள்ளைக்கு.
நான் வந்து இன்றைக்கு தான் முதலாவது தடவை தான் வந்தது. ஆனால் நல்லா இருக்கு. இப்போ எங்கென்ன ஊரில் எப்படி திருவிழா வந்து நல்லா கிராண்டாக வந்து கொண்டாடினோமோ அதே மாதிரி தான் மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலில் வந்து தேர் திருவிழா வந்து நல்ல மாதிரி கொண்டாடினாங்க. நல்லா இருந்தது.
ஓ ஆமா, நீங்களும் முதல் தானே, அதை ஏன் எங்கள்கிட்ட மட்டும் தனியா கேட்குறீங்க? அதெல்லாம் கேட்கக்கூடாது சரியோ.
கிட்ட வந்துட்டோம். ஆனால் கிட்ட போக போக தான் அதில் வந்து
ஜனங்கள் கூடுது, நெருக்கடி எல்லாம் வருது.
கொஞ்சம் க்ரௌட் கூட வருது. இது ரதத்தை பார்க்குறது முன்னுக்கு போகிற வழியில இந்த கடை வந்து கண்ணு குத்தினது. ஏரில் விற்கிற அந்த பூ மாதிரியே இருக்கும், ஆனால் பூ இல்லை. அதுவும் வந்து ஒரு ஒரு விலைக்கு இருக்குது. 400, 250, 100. இது என்னென்ன தெரியல. இதெல்லாம் வந்து ஆனால் வீட்டை வண்டி வச்சா வடிவாக இருக்கும். எங்கன ஊர்லேயே இது விற்கும். இங்கேருந்து வேண்டி மினக்கட்டை கொண்டு வர முடியல. ஆனால் கொஞ்சம் விலை குறைவாக விற்கணும். சிவில் உடுப்போட வந்து நிறைய போலீஸ் அதிகாரி எல்லாம் தெரியணும். நீங்கள் ஏதாவது சின்ன பிரச்சனை செஞ்சாலும் கடைசியில் மாட்டுப்பட்டுருவீங்க. அது என்ன சொல்கிறேன்டா, நீங்கள் தேவையில்லாம தப்பு செய்யக்கூடாதுன்றதுக்காண்டி நான் சொல்கிறேன். தேங்காய் பாருங்க, இந்த ரொலி ஃபுல்லாக தேங்காய் தான் இருக்குது. ரதத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்க. இப்போ வந்து நிறைய மக்கள் வந்து பூசை செய்கிறதுக்காண்டி இதில் வந்து லைனில் நிற்கணும். இரவுல பாருங்க இந்த இடம் எப்படி இருக்கு, நல்லா இருக்குண்ணா. லைட்டால் வந்து டெக்கரேட் பண்ணது கொஞ்சம் நல்லா இருக்கு. இது வந்து முதலாவது, கடைசி, அடுத்தது நாலாவது இருக்கிற ரதத்தை வந்து போய் பார்ப்போம்.
ஒவ்வொரு ஒரு ரதத்துக்கு பின்னுக்கும் இப்படி ஒரு வாகனம் நிற்கும். என்னது கண்டா அந்த உடைக்கிற தேங்காய் எல்லாம் அள்ளி போட்டுன்னு போகிறதுக்கு.
இதுதான் வந்து ஆனால் இப்போ 5 தேர்ல இது இந்த தேர் தான் பெரிய தேர் ஒன்று. சரியா? நாலாவதாக வர்றது தான் பெரிய தேர். ஆனால் பூசத்தட்டு எவ்வளோண்ணா? 500 ரூபா. எப்படியும் தெரியும் நாங்கள் வாங்க மாட்டோம்னு, அதனால 500 ரூபா விலைக்கு.
காசு.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம், சரியா நாலாவது தேர்கிட்ட. அதில் என்ன இருக்குன்னா ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேர் தான் இருக்குது. அங்கே வந்து ஏன் சரியான க்ரௌட்னா சாமிக்கு பூசை தட்டு கொடுக்க தான் நிற்கிறாங்க எல்லாம்.
ஐயோ, இதில் வேறங்க அம்மன் ரதம் வந்து நகருது கொஞ்சம் தூரத்துக்கு. என்ன தள்ளுறாங்கள்ரா டேய். அப்போத அவ்வளோதான், ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இடம்தான், குறிப்பிட்ட இடம் வரையும் நகர்த்திட்டு வந்து நிப்பாட்டினோம். இதே
குறிப்பிட்ட இடம் இல்லை, ஒரு மீட்டர் 10 மீட்டர் கூட வராது.
10 மீட்டர் பெறாது. இதில் இருக்கிற வந்து அம்மன் ரதம் அதில் தான் நிற்கிறோம். அதில் வரவங்க வந்து அந்த இப்போ வந்து ஒரு கொஞ்சம் இடம் தான், கொஞ்சம் இடம் வந்து நகர்த்திட்டு திரும்ப வந்து நிப்பாட்டினோம். என்னது கண்டா வந்து திரும்ப அந்த பூசை செய்கிறதுக்கு நிறைய பேர் வந்து பூசை செய்கிறதுக்காண்டி வந்து நிற்கிறோம். அந்த ஒரு காரணத்தால் வந்து தான் இங்கே வந்து இந்த தேர் இழுக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு நாள் கணக்கில் ஆகுதுன்னு சொல்லலாம். நாதஸ்வர இசை வந்து உங்களுக்கு சொல்லியே ஆகணும். தேர் தேர் இழுத்ததுல
வா, என்ன கதை சோமா இல்லை? எங்கேருந்து வந்தீங்க நீங்க?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமா? அம்மாட்ட என்ன சொல்றீங்க?
நீங்கள்
வேற எப்படி?
நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன், நல்லா இருக்கு. நீங்கள் எத்தனை ஆந்திரம் வந்தீங்க?
நல்லா இருக்கா? இதா நான் இங்கே தான் ஈகிறேன். ஓ, நான் மாத்தலை தான்.
மாத்தலையோ? அப்போ நீங்கள் உங்களோட ஊரை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
ஆ, எங்கட ஊர் பார்த்தீங்க தானே எப்படி கலகலப்பா ஈகிண்டு ஆத்தல ஈகிற ஊர் தான்.
நல்லா இருக்கு. நல்லூர் திருவிழாவுக்கு வந்தீங்களே?
இல்லை, நான் இங்கே மட்டும்தான் மச்சான், வெளியெல்லாம் போகிற இல்லையா?
யாழ்ப்பாணம் நல்லூர் திருவிழாவுக்கு வந்து வருவேன். இதே மாதிரி தான் இருக்கும் திருவிழா, இதே மாதிரி தான் இருக்கும் வித்தியாசம்.
இல்லை, இந்த முறை க்ரௌட் குறவுடா.
ஆ
இதுக்கு போதே க்ரௌடெல்லாம் போன வருஷம் எல்லாம் அடக்கவே உசும்பையெல்லாம் அப்படி க்ரௌட்.
ஆ சரிண்ணா, பாய், சந்திப்போம்.
விலகிரி குட்.
ஒரு அண்ணா வந்து எதேச்சியாக கதைச்சு அதுக்கிடையில ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். நாங்கள் வந்து ஒரு நிமிஷம் கழிச்சாலே ஃப்ரெண்ட் தான்.
நாங்கள் வந்து எப்படி காய்ச்சாலும் எங்களோட ஃப்ரெண்டாக தான் இருக்கு. ஏன்னா எங்கள் மூஞ்சி அப்படி.
ஓ, இதில் வந்து பாருங்க, இதில் முதலாவது இருக்கிற வந்து முருகன் ரதம், பின்னுக்கு வந்து அம்மன்.
10 වන විට පංච මහා රථ සඳහා දෙවිවරුන් වැඩම කිරීම සිදු කරනු ලැබුවේ.
இந்த மூன்று ரதம் வந்து எப்படி லைன் ஆகி இருக்குன்னு பாருங்க, நல்ல ஒரு வடிவாக இருக்குது.
ඉන් අනතුරුව තමයි පංච මහා රථ පෙරහැර වීදි අනුපිළිවෙලට තමයි ප්‍රධාන වීදියේ පංච මහා රථ පෙරහැර වීදි සංචාරය කරනු ලබන්නේ.
மறுபடியும் வந்து ரதத்தை வந்து நகரத்தை வழிகட்டினோம். இதில் பாருங்க, நிப்பாட்டினோம்.
ඉතින් ඊයේ දවසේ සිට අද දවස දක්වා මේ මොහොත දක්වා විශාල ජනකායක් ජාතික වෙදේ සමන්වේදයකින් තොරව මාතලේ නගරයට තවමත් එන.
ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடம்தான். இனி இது நகர்த்தின பிறகு அதுக்கு பிறகு பின்னுக்கு இருக்கிற அந்த ரெண்டு ரதம் வந்து நகர்த்துவினோம். வந்து ஒரு 8:30க்கு வந்து இழுக்க வலிக்கிட்டது தானே. அந்த இழுக்க வலிக்கிட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த மேளம் அடுத்து அந்த நாதஸ்வரத்தில் வந்து இசை பாடலெல்லாம் படிச்சு கொண்டிருக்கணும். அது வந்து அப்போலேருந்து இப்போ வரையும் படிச்சு கொண்டிருக்கணும். மாறி மாறி வேறு ஆக்கள் நின்று அந்த ஒவ்வொரு ஒரு ரதத்துக்கு முன்னுக்கு இருந்து அந்த பாடல் வாசிச்சு கொண்டிருந்த வேல் நல்லா இருந்தது கேட்க. அதை நான் வீடியோவில் ஆட் பண்ணியிருப்பேன், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அங்கால வந்து பிள்ளையார் இருக்கார், முன்னுக்கு முருகன், அங்கால வந்து அம்மன், அதே மாதிரி ஒரு ஒரு ரதம் அங்கால இருக்குது. அப்படியே நாங்கள் முன்னுக்கு போய் பிள்ளையாரை போய் பார்த்துட்டு வருவோம். வாங்க. தேங்காய் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இந்த வேன் ஃபுல்லாக தேங்காய் தான். முதலாவது ரதத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இது வந்து ஒரு கிலோமீட்டர் கூட வந்திருக்காது. இன்னும் வந்து நிறைய இடம் இருக்குது இந்த வீதியை சுற்றி முடிகிறதுக்கு. இதான் வந்து முதலாவது ரதம். இது வந்து பிள்ளையார், இதில் வந்து பிள்ளையார் இருக்கிறார். அப்படியே எங்கால பாருங்க, இந்த கயிறு இழுக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து இப்போ குறிப்பிட்ட டைம் வந்து இழுத்துட்டு இப்போ இந்த மாறி நம்ம ஒரு ஒரு நேரத்துக்கு ரதம் வர வழியால் நாங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு ஒன்று தெரியும், நாங்கள் வந்து ஓசியில் கொடுத்தா நாங்கள் ஒன்றையும் விட மாட்டோம். அதனால் என்ன குடிக்கணும்,
எதுவாக இருந்தாலும் நாங்கள் குடிப்போம்.
என்ன குடிக்கணும் இப்போ
என்ன குடிக்கணும் தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். போல
எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு டீ நினைக்கிறேன்.
டீ கொடுத்தா நல்லா தான், டீ தான் நல்லா.
டீ குடிக்கணும். எங்களோட வந்து ஒரு 5 பேர் அப்படியே லைனுக்கு நின்றுட்டோம்.
என்ன கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எனக்கு அப்போ வாங்கிட்டு போகிறவங்களாம் பார்த்தோம், அதில் மில்க் தான் கொடுக்குறாங்க. எங்களோட பாருங்க, 1 2 3 4 5. எங்களோட வந்து அவங்க 5 பேர் இருக்காங்க, 6 பேர் இவரோட சேர்த்து.
50 ரூபா பேக்கெட் மாவும் குடிக்கணும். பரவாயில்ல, வந்தால் 50 ரூபா பேக்கெட் மாவு வச்சு
ஒரு சில கொடுத்தா உட்கார்ந்து வருது என்ன
இப்படி ஒரு 10 தரம் வந்தால் சரி, ஒரு பேக்கெட் வந்து கலெக்ட் பண்ணிடலாம் போல. டேய், சுடுமண் நினைச்சது கூலாக இருக்குடா. ரெட் கவுண்ட விளம்பரத்துக்கு தான் இது வந்து விளம்பரத்துக்கு தான் செய்யணும், இல்லைன்னு இல்லை.
ஆனா பரவாயில்ல, 50 ரூபாய்க்கு பெக்கெட்டும் கொடுத்து நல்ல ஒரு கப்.
நானே சுட சுட டீ தான் தெரியணும்னு பார்த்தா கூலிங்காக இருக்குது, நல்லா இருக்குது. அதை எடுத்து வந்து ரெட் கவுண்ட 50 ரூபா பேக்கெட் மா பேக்கெட் ஒன்று வந்துருக்கணும்.
எங்களோட வந்து மிச்ச ஃப்ரெண்டாக நீங்கள் நினைக்கிறேன் பாருங்க. நேரம் வந்து சரியாக ஒரு 2:40 ஆகுது. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா வீட்டை தான். விடிய விடிய நின்றாலும் அந்த ரதம் வந்து இப்போதைக்கு அங்கே முதலாவது அந்த ரோட், அந்த ரோட்டில் தான் இருக்குது. அந்த ரோட்ல இருந்து அப்படியே முடியலை, நாங்கள் தான் போகிறோம்.
தேர் வந்து முடியல, நம்ம தான் முடிச்சு போறோம்.
சரி, அப்படியே அந்த ரதம் இருக்குது தானே, அது வந்து இப்போ இழுத்து இந்த ரோட்டால தானே வரும்.
ஓ அங்கே அப்படியே சுத்தி இப்படி இந்த ரோட்டால போகும்.
இப்போ நாங்கள் அந்த ரதம் வர ரோட்டால தான் நாங்கள் நடந்து போகிறோம். ரதம் இன்றைக்கு வராதுன்றதால நாங்கள் இதால நடந்து போகிறோம்.
எங்க நடக்க இல்லை.
எங்களோட ஒரு அண்ணா எங்களோட தான் வந்தவர், ஆளை வந்து காணையில். அப்போ ஆளை காணையில் அறிவிக்க போனாங்க. இங்கே வந்து ஆக்களை யாராச்சும் நீங்கள் துளைச்சிங்கன்னா வந்து தேடி கண்டுபிடிக்கிறதா கஷ்டம். அதனால கையில் கவனமாக ஆக்களை பார்த்துருக்கோம். இப்போ சின்ன பிள்ளைகளா இருந்தால் அப்போ துளைஞ்செல்லாம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
இது வந்து கொஞ்சம் பெரிய ஆள்னால கண்டுபிடிச்சிருவோம்.
பெரிய ஆளுன்றதால வேறு ஒரு ஃபோனில் இருந்து ஃபோன் அடிச்ச வரைக்கும் தான் அடிக்கிறேன்னு சொல்லி சரின்னு இப்போ போகிறோம்.
அவரா கோல் எடுத்தாரு.
செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்
பிரதான அனுசரணை வழங்கி எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார்கள் அலையன்ஸ் பினான்ஸ் நிறுவனம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அதே நேரத்தில் இணை அனுசரணை வழங்கியிருக்கிறார்கள் ரேஸ்மா
பாய்.
பாய்.
கவரிங் நகை.